ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இட்லி மிளகாய் பொடி தாங்க. அதுவும் நம்ம கொள்ளு வச்சு செய்ய போகிறோம். இது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் கொள்ளு எடுத்திருக்கேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து கல் மண் இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப மண்ணாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா சுத்தம் படுத்திட்டேன். நல்லா தண்ணி பதம் இல்லாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கையில் தொட்டு பாருங்கள், அது ஈரப்பதம் இருந்துச்சுன்னா கையில் ஒட்டும். கையில் ஒட்டாத அளவுக்கு வர்ற வரைக்கும் நல்லா மணம் வர்ற வரைக்கும் இதை வறுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிறலாம். இப்போ இது கூட நூறு கிராம் அளவுக்கு நான் உளுந்து எடுத்துருக்கிறேன். கொள்ளு பொடினால கொள்ளோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். அதனால் அது நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம் இல்லை நீங்கள் எழுபத்தஞ்சு கிராம் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதையுமே நல்லா ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து அதே தட்டில் கொட்டி வச்சுக்கிறலாம். இப்போ லாஸ்ட்டாக இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்திருக்கேன். எள்ளை நல்லா வறுத்துட்டு தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. அது கூட நம்ம சேர்க்க வேணாம். ஏன்னா பவுட்ரு பண்ணும்போது இதை லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். அப்போ தான் அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ எள்ளுமே வறுபட்டுருச்சு. இதை ஒரு கிண்ணத்தில் போட்டு எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போது பருப்பு வகைகள் எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நான் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்குறாந்தா மிளகாய் வறுத்ததுக்கப்புறம் தூள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா எண்ணெயிலே பொரிய விட்டுறலாம். பெருங்காயம் வறுக்கும்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கருகாமல் நமக்கு நல்லா பொரிஞ்சு உப்பி வரும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இது கூடவே ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து தோலை உரிச்சிட்டு தான் சேர்க்குறேன். நீங்கள் எப்படினாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு இந்த பூண்டும் நல்லா நிறம் மாதிரி வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். எண்ணெய் வந்து அதுக்கப்புறம் நான் ஊற்றலை, அதே எண்ணெயில் தான் வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்புங்க கூட சேர்த்து வச்சிடலாம். இப்போது காரத்துக்கு தேவையான மிளகாய் வத்தல் சேர்க்கணும். நான் வந்து ஒரு பதினஞ்சு வத்தல் போல் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரெண்டு பருப்பும் சேர்ந்து கால் கிலோ அளவுக்கு நமக்கு இருக்குது. கால் கிலோவுக்கு இந்த அளவுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் காரம் நல்லா சாப்பிட்றவங்கன்னா இதே அளவில் வச்சுக்கோங்க. காரம் கம்மியாக வேணால் ரெண்டு மூணு வத்தல் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகாயை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பு வேகமாக வச்சிங்கன்னா மிளகாய் கருகிடும். நல்லா வறுக்காமல் இருந்தாலும் மிளகாயோட காரல் வந்து நமக்கு அதிகமாக தெரியும். தெரியாமல் இருக்குன்னா சிம்மில் வச்சே வறுத்துக்கலாம். இது கூட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துட்டு நல்லா அலசிட்டு தண்ணி உணர விட்டு வச்சுருந்தேன். அந்த கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இது எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இதை நம்ம ஆற விட்டுறலாம். சட்டி வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா அதிலே மிளகாய் வத்தல் வைக்காதீங்க, கருகிடும். அதனால் நம்ம வந்து பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதே தட்டிலே கொட்டிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை பவுட்ரு பண்ணிக்கலாம்.
இப்போது பருப்பு வகைகள் எல்லாம் ஆறி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம மிக்சியில் சேர்த்துடலாம். மிக்சியில் முதல்ல மிளகாய் வத்தல், பெருங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்துட்டோன்னா பெருங்காயம் வந்து அங்கங்கே கட்டிக்கிட்டே நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் மொதல் இதை ஒரு அரை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இது கூட நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். கொள்ளு பருப்பு, உளுந்த பருப்பையும் சேர்த்து ஒரு முக்கால் இதுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. உப்பு வந்து பார்த்துட்டு பத்தலைன்னா கூட ரெண்டாவது சேர்த்துக்கலாம். அதனால் பார்த்துக்கிட்டு உப்பு சேருங்க. இப்போ இதே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கீழே வந்து மிளகாய் வத்தல், பெருங்காயம் இதெல்லாம் நிற்கும் இல்லையா, அதனால் எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற எள்ளு சேர்த்துடலாம். எள்ளு சேர்த்துட்டு ரெண்டு சுற்று சுற்றுறீங்கன்னா போதும். எள்ளு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பவுட்ரு பண்ணியாச்சு. ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி தோசைக்கு எண்ணெய் ஊற்றிட்டு சாப்பிட்றது மட்டும் இல்லை, தோசை மேலே அப்படியே இந்த பவுட்ரை தூவிட்டு நெய் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா சூப்பரான பொடி தோசை ரெடி ஆகிடும். அதே மாதிரி சாப்பாடை வடிச்சிட்டு அதில் நல்லெண்ணெய் நெய் ஊற்றிட்டு இந்த பவுட்ரை போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொள்ளு பொடி சாதமும் ரெடி ஆகிடும். அது மட்டும் இல்லைங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த கொள்ளு பொடி. அதனால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, கொள்ளு இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.